ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல இருந்து 10 லட்சம் படைகளோடு வந்து இஸ்ரேலை நோக்கி நாங்க போர் செய்ய வரோம்னு சொல்லிட்டு அறிவிப்பெல்லாம் கொடுத்திருக்காங்க. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹங்காலா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்த அந்த கப்பல் இருக்கு பாருங்க, அந்த கப்பல் வந்து 2 மணி நேரம் வந்து திடீர்னு வந்து தொடர்பு எல்லைக்கு வந்து போயிருக்கு. அது ஒரு பெரும் பரபரப்பை உண்டாக்கி இருக்கு. இன்னும் மேலதிகமான செய்திகள் எல்லாம் வந்திருக்கு. வாங்க ஒரு தொகுப்பா பார்க்கலாம். முதல் விஷயமே என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டீங்கன்னா, ஹங்காலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல் வழியாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உணவுப் பொருட்களை எல்லாம் ஏத்திட்டு காசா மக்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்து இத்தாலியிலிருந்து ஒரு குரூப் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றதே வந்து காசா மக்களுக்கு நாங்க ஆதரவா இருக்கிறோம்னு காட்டுறதுக்காகவும், அவர்களுக்கு எவ்வளோலாம் வந்து உணவுல நெருக்கடி இருக்குது, அவங்களுக்கு நாங்க கொண்டு போய் கூட சேர்த்த முடியாத அளவுக்கு தான் இஸ்ரேல் முயற்சி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதை சர்வதேசத்துக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் நாங்க இந்த முயற்சியை பண்றோம்னு சொல்லி தான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. கிளம்புன முதல் நாளே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இஸ்ரேலு அவங்களுடைய அந்த கப்பலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபேன் இருக்கும். அந்த ஃபேன் ஓடினாதான் அந்த கப்பல் என்ன ஆகும், அந்த மோட்டார் வந்து இயங்கி கப்பல் நகரும். அதுல பெருசா கவுரெல்லாம் போட்டு கட்டி வச்சிருந்திருக்காங்க. அப்பவே அது ஆக்சிடென்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி காரியத்தை வந்து மொசாட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்களை வச்சு செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி தான் அவங்க சரி பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 5 நாள் வந்து கடந்து வந்திருக்காங்க. இன்னும் காசாவுக்கு வர்றதுக்கு ஒரு சில தினங்கள் இருக்கு. இந்த நிலைமையில நேத்து என்ன இருக்குன்னா, திடீர்னு 2 மணி நேரத்துக்கு அவுட் ஆஃப் ரேஞ்சுக்கு போயிருக்காங்க. அவங்கள வந்து தொடர்பு கொள்ளவே முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. அது ரொம்ப பரபரப்பா இருக்கு. அந்த சமயத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா விமானங்கள் அவங்களுக்கு மேல பறந்திருக்கு, ஹெலிகாப்டர்ல யாரோ போயிருக்காங்க. அதனால என்ன ஆச்சுன்னா அது இஸ்ரேலுடைய வேலையா இருக்குமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்தை கொடுத்துருந்துச்சு. ஆனா 2 மணி நேரத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நார்மலா அவங்கள்ட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி பேச முடிஞ்சனால சரி அவங்க சேஃபா தான் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஜேர்னியை வந்து இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல் ஜசீரா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கப்பல் வந்து இதுவரையும் 2 தடவை இஸ்ரேலால தடுக்கப்பட்டிருந்தாலும் இப்ப 3வது தடவையும் என்ன பண்றாங்க, காசாவுக்கு உணவு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க இப்படி உணவு கொடுக்கறதுக்காக வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க என்ன பண்ணுங்க, ஏர்ட்ரோப் கூட போடுங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எதுக்காகனா ஒரு பொய்யாக வந்து உலகத்துக்கு முன்னாடி வந்து நாங்க எல்லாத்துக்குமே அனுமதி கொடுக்குறோம்னு காட்டுறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். அதை முறியடிக்கிறதுக்காக தான் இவங்களே கப்பல்ல வராங்க. எப்படி வந்து இஸ்ரேல் இதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து ஐநா என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து ட்ரக்குகளை எல்லாம் வந்து கொடுக்குறோம், ஆனா அது யார் வாங்குறீங்க, நீங்க எங்களுடைய அமைப்பு மூலமாக நீங்க காசா மக்களுக்கு கொடுக்காம அமெரிக்காவுடைய ட்ரஸ்ட் மூலமாக அந்த காசா ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு இவங்களே ஒண்ணு கிரியேட் பண்ணி அது மூலமா கொடுக்குறோம்னு சொல்லி தான் என்ன பண்றாங்க, ராணுவத்தை வச்சு பொதுமக்களை சுட்டு தள்ளுறாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, நாங்க கொடுக்குற உணவுகள் எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வரது எல்லாத்தையும் வாங்கி நீங்க சப்ளை பண்றதுல பொதுமக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, அதனால நாங்களே பண்றோம்னு சொல்லிட்டு ஐநாவுடைய அமைப்பு கேக்குறாங்க. கேட்டா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா இஸ்ரேலு, இல்ல நீங்க வந்து கொடுத்தா அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு உணவு போய் சேருது, நாங்க கொடுத்தா பொதுமக்களுக்கு மட்டும் தான் உணவு போய் சேருது, அதனால நாங்க வந்து உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டோம், இல்ல உங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு தான் வந்து இன்னும் நாங்க நிறைய கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க ஏர் ட்ரூப் போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி ஏர் ட்ரூப் போட்டா வந்து சாத்தியமான்னு கேட்டா சாத்தியம்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடியே போட்டப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதோ யானைக்கு பசிக்கு ஒரு பொறி உருண்டை கொடுத்த மாதிரி தான் அதனுடைய கணக்கு. ஏர்ட்ரூப்ல சும்மாலாம் கொண்டு வந்தெல்லாம் உணவு போட முடியாது. பத்தாதுக்கு அந்த ஏர்ட்ரூப் வந்து எந்த இடத்துல விழுகும்னு யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பாதி நேரத்துல கடல்ல தான் விழுகும். நம்ம அப்பவே சொன்னோம், கடல்ல வந்து கப்பல் வச்சு போய் பொருளை எடுத்துட்டு வர அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. ஒரு கோதுமை மாவு பாக்கெட்டை கொண்டு போய் கடல்ல போட்டா அதை என்ன பண்ணுவாங்க அந்த மக்கள்? அந்த மாதிரிதான் ஏர்ட்ரூப் போட்டா காசா வந்து பாத்தீங்கன்னா கடல் இருக்கக்கூடிய பகுதியா இருக்கனால கடல்ல தான் விழுகும். ரெண்டாவது வந்து அந்த ஏர்ட்ரூப் போடுறாங்கன்னா சின்ன சின்ன பேக்கெட் எல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய லம்பா என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஏர்ட்ரூப்லயும் ஒரு 50 கிலோ 100 கிலோன்னு வர்ற மாதிரி போடுவாங்க. அது வரக்கூடிய ஃபோர்ஸ்ல மனிதர்கள் மேல உளுந்து என்ன ஆயிடுறாங்கன்னா, இந்த மனிதர்களே சாப்பிடாம இருக்கனால அதுல வேற உயிரிழந்திருக்காங்க. ஏர்ட்ரூப் போட்டு சவுதி போட்டதுல ஒரு 10 பேர்லாம் உயிரிழந்தாங்களாமா 6 மாசத்துக்கு முன்னாடியே. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கிறனால ஏர்ட்ரூப் போடுறது சேஃபும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல அப்படிதான் ஏர்ட்ரூப் போடுறோம்னு சொல்லிட்டு மற்ற நாடுகள் வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேல் வந்து வானத்திலேயே வச்சு அவங்களுடைய விமானத்தை தாக்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி வந்து பார்த்தா அந்த மக்களுக்கு உணவையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பத்தாவதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, நாங்க பர்மிஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு வேஷம் போடுறதுக்காக அவங்க இப்படி பண்ணிருக்காங்க. இதையெல்லாம் முறியடிக்கிறதுக்காக தான் இந்த ஹங்கலாங்கக்கூடிய கப்பல் இப்படிதானே சொல்றாங்க, பொதுமக்களுக்கு உணவு கொடுத்தா பரவாயில்ல நாங்க கண்டுக்க மாட்டோம்ட்டு, அந்த பொதுமக்களுக்கு உணவு கொடுக்கறது தான் நாங்க வந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தான் அந்த கப்பலும் வந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காசாவுடைய விஷயம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஏமன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு 10 லட்ச படையோடு நாங்க என்ன பண்றோம், இஸ்ரேலை அடிக்கிறதுக்காக வர்றோம்னு சொல்லிட்டு காசாவுடைய எல்லை பக்கம் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா எங்களுக்கு வந்து வழி வகுக்கணும், நீங்க உங்களுடைய கேட்டை திறந்து விட்டா மட்டும் தான் நாங்க வர முடியும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இவங்க யார்கிட்ட கேட்கறாங்கன்னு பார்க்கும்போது இந்த சவுதி, ஜோர்டானு இவங்களையெல்லாம் தாண்டி தான் அவங்க இஸ்ரேலுக்குள்ள வர முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை தான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எஜிப்ட் ஆகட்டும், இன்னொரு பக்கம் ஜோர்டான் ஆகட்டும், இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுடைய பேச்சு கேட்டுட்டு இருக்காங்களோ தவிர அவங்க அவங்களுடைய எல்லை பரப்புல இருந்து எந்த விதத்திலையுமே உள்ளுக்குள்ள வர்றதுக்கு தயாராகவே இல்லை. ஆனா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு 10 லட்சம் நபர்களோடு வரோங்கிறாங்க. உண்மையாலுமே அவ்வளவு போராளிகள் இருக்காங்களான்னு கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க, 6 லட்சம் நபர்களோடு நாங்க என்ன பண்றோம், ஒரு படையோட வரோம்னாங்க. அப்பவே எல்லாரும் பெருசா பேசுனாங்க, 6 லட்சம் பேர் வந்து ஏமன்ல வந்து போராளிகளா இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. அவ்வளோ ட்ரைனிங்லாம் எடுத்து தரை சண்டை போடக்கூடிய ஆட்கள் வந்து ஏமன்ல அதிகமா இருக்கிறாங்கிறத இது நம்ம மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆனாலும் இவங்க என்னதான் அறிவிப்பு கொடுத்தாலும் மத்தவங்க யாரும் திறந்து விட மாட்டாங்க, மத்தவங்க உதவியும் பண்ண மாட்டாங்க, அவங்களும் சண்டை போட மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா கண்டனம் மட்டும் தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. ஏமன் இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, நாங்க வந்து என்ன பண்றோம், இஸ்ரேலவே துவம்சம் பண்றோம்னு இருக்காங்க. இந்த மாதிரி சொல்றதுக்கே ஒரு தில்லு வேணும். இப்படி சொன்னாவே என்ன பண்ணுவான்னா இஸ்ரேல்காரன் போய் குண்டை போட்டு வருவான். அதையும் மீறி தான் அவங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா வாயில வடை சுடுற கணக்கெல்லாம் கிடையாது. ஈரான் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா வாயில தான் வடை சுடுறாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் ஈரான் ஒரு தடவை வச்சு செஞ்சாங்க பாருங்க இஸ்ரேலை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் வந்து ஈரான் வந்து வாயில தான் வடை சுடுறாங்க அப்படிங்கறத சொல்றதே நிறுத்திட்டாங்க. அதே மாதிரிதான் ஏமன் வந்து ஏற்கனவே அமெரிக்காவுடைய போர்க்கப்பலவே வச்சு செஞ்சுதான் வச்சிருக்காங்க. அதனால இஸ்ரேலையும் அவங்க தாக்கக்கூடிய சக்தி உள்ளவங்களாதான் இருக்காங்க. இதே சமயத்துல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள இருந்தே ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. யாருன்னு பார்த்தா எதிர்கட்சி தலைவர் யாயல் லாபிட் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இங்க இப்ப நெத்தன்யாகுடைய ஆட்சி முடிவுக்கு வரணும், அதே மாதிரி போர் நிக்கணும் அப்படிங்கறத நீங்க விருப்பப்பட்டா நீங்க இப்படி அங்கங்க போராட்டம் செஞ்சு பிரயோஜனம் இல்லை, ஒட்டுக்கா ஒரே இடத்துல 10 லட்சம் மக்கள் திரள வேணும், அப்படி நம்ம வந்து இஸ்ரேல்ல திரண்டா கண்டிப்பா போர் நின்றும், ஆட்சி வந்து கவிழ்த்தப்படும் சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. பாத்துக்கோங்க, ஏமன்ல இருந்து 10 லட்சம் மக்களோட போர் செய்ய வரவங்கிறாங்க. இஸ்ரேல்ல வந்து என்ன கூப்பிடுறாங்க, 10 லட்சம் மக்களோட நம்ம இஸ்ரேலுக்குள்ளேயே ஆர்ப்பாட்டம் செய்யலாங்கிறாங்க. மொத்தத்துல வந்து அங்கிருந்துதான் பிரச்சனை வரணும்னு இல்ல, உள்நாட்டுக்குள்ளேயே இவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு மக்கள் என்ன பண்ணும், கோஆபரேட் பண்ணும். இன்னைக்கும் வந்து போராட்டம் செஞ்சிருக்காங்க மக்கள். செஞ்சிருந்த போது என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் வந்து அவங்கள போய் அடிச்சு கைது பண்ணிருக்காங்க. அதனால இன்னைக்கு கொந்தளிச்சு ஜனநாயக ரீதியாக நாங்க ஒரு உரிமையை கூட நாங்க கேட்கக்கூடாதா, உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், நாங்க வந்து ரோட்ல எதையும் கொளுத்தி போட்டெல்லாம் சண்டை போடல, வெறும் நியாயமான முறையில தான் நாங்க என்ன பண்ணோம், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், அதை போய் கைது பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் கொந்தளிச்சிருக்காங்க. எல்லாம் ஓகே, ஆனா வந்து வெறும் ஆயிரக்கணக்கான பேர் தான் அங்கங்க போராட்டத்துல இருக்காங்க. இது பத்தாது. எதிர்கட்சி தலைவர் சொன்ன மாதிரி 10 லட்சம் மக்கள் ஒரே இடத்துல தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா கண்டிப்பா போர் நிற்கும், ஆட்சி கவிழ்த்தப்படும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்.